ஓம் ஸ்ரீ ஞான ஆஞ்சநேயா போற்றி போற்றி. ஞானம் எனும் ஏக சொல்லினில் இறைவன் அன்பின் ரூபம் ஏற்று வீற்றுள்ளார். அகம் எனும் உள்ளத்தில் ஆலயமாய் வீற்றுள்ள ஜோதியே இறைவனின் அம்சமான ஆன்மாவாகும். பூ உலகத்தில் வசிக்கின்ற ஆன்மாக்கள் ஒளியினால் உருவாகி ஒளியினால் இயங்கி ஒளியினையே பற்றி கரை சேர்கின்றன. ஞான ஆஞ்சநேயராகிய யாம் ராமர் எனும் ஆன்மாவின் ஒளியினை பற்றியே நிலைத்திட்டோம். மனிதர்கள் எனும் உருவினை ஏற்கும் காலம் வரை தெய்வங்களை பற்றியே வாழ்ந்திடல் வேண்டும். தெய்வ நிலைக்கு உயர்ந்திடும் மனிதர்கள் தெய்வ செயல்களை இப்புவியினில் நிகழ்த்திடல் வேண்டும். புற வாழ்வில் பொருள் சார்ந்த வளர்ச்சியினை முன்னேற்றமாக கருதி வாழ்வோர் யாவரும் அக வாழ்வினில் அருள் சார்ந்த இயக்கத்தினிலும் அகத்தினில் தோன்றும் உயரிய எண்ணங்களின் வளர்ச்சியினையும் கண்டுணர்ந்து வளர்ச்சி கண்டிடல் வேண்டும். அகத்திய ரிஷிகளின் பணியினை ஒரு மனிதர் உணர்ந்து ஏற்கின்றார் எனில் அதன் மூல காரணம் என்பது அகத்தினில் தோன்றிய வளர்ச்சி ஒன்றே. புற வாழ்வில் பொருளாதாரம் ஓங்கினால் வளர்ச்சி அடைந்ததாக கருதும் மானுடர்கள் அக வாழ்வினில் அன்பின் பெருக்கமும் சாந்தமும் மன அமைதியும் பெருகினால் இறைவனை நோக்கிய பயணத்தில் பெரும் முன்னேற்றம் கண்டதாக உணர்ந்திடலாம். அக வாழ்வின் முன்னேற்றம் என்பது உருவானால் மாத்திரமே புற வாழ்வு என்பது நிறைவுறும். புற வாழ்வின் ஆசைகள் நிறைவுற்றால் மாத்திரமே பிறவி சுழற்சியிலிருந்து விடுபட இயலும். அக மலர்ச்சி உருவாகி வளர்ந்திட்டால் அனைத்துமே எளிதாகும். அகத்தியரின் அன்பாலய இயக்கம் என்பது பூக்காத ஆன்மாக்களையும் பூத்திடச் செய்திடும். அழகிய கனியினையும் சுவையுள்ளதாய் மாற்றியே அமைத்திடும்.
அன்பின் ஆலயத்தினில் வசிக்கும் ஆன்மாக்கள் அனைவரும் அகமலர்ச்சி கண்டவர்களே. இறைபணி என்பதன் பொருள் உணர வேண்டும். ஆன்மாக்கள் தங்களை சூழ்ந்துள்ள அகந்தை கழிவுகளை நீக்கி ஒளியினை உமிழ்வது ஒன்றே மலர் மலர்தல் எனும் சக்தி நிலை என்பதனை உணர வேண்டும். இறைவனின் பணி என்பது மலர்கள் மலர்வது போன்று மென்மையாகவும் ஆர்ப்பரிப்பு இன்றியும் நிகழ்ந்தேறிடும். ஒரு கனி கனிவதும் அவ்விதமே நிகழ்ந்தேறும். ஆன்மாக்கள் தங்களை பணிவுள்ள சரணாகத நிலையினை ஏற்ற ஒளியாக உணர வேண்டும். அகத்தியரின் சேவகர்களுக்கு ஞான ஆஞ்சநேயர் எனும் நாமம் ஏற்ற யாம் உரைப்பது ஒன்றே. உங்களுடைய ஆன்மாவினை திரையிட்டு மறைத்துள்ள கழிவுகளை நீக்கினால் ஆன்மா ஒளி வீசுவதனை உணரலாம். இறைவனின் பணி என்பதே திரைகளை நீக்கி ஒளியினை உமிழ்வது ஒன்றே. உங்களுடைய இறை பணி என்பது அகத்தியரின் யுகமாற்றப் பணியாக உருமாறி உள்ளது. அனைவரும் கூடி இயங்கினால் மாத்திரமே கழிவுகள் நீங்கும். ஓர் அற்புத சத்தியம் உணருங்கள். ஒரு மனிதனின் ஆன்மாவானது தன்னை சூழ்ந்து நிலைக்கும் கழிவுகளின் திரைகளை சுயமாய் நீக்கிவிட இயலாது. மற்ற ஒரு ஆன்மாவே அதற்கான உதவிகளை புரிய இயலும். ஒரு மனிதனின் ஆன்மா தன்னை சூழ்ந்துள்ள கழிவுகளை நீக்கிவிட மற்ற ஒரு மனிதனின் ஆன்மாவினையே நாடிட இயலும். இதுவே இறைவனின் இயற்கை நியதியாகும். சுயமாய் உங்களுடைய கழிவுகளை நீக்கிவிட இயலாது. அதன் பொருட்டே மனிதர்கள் கூட்டாய் வசிக்கின்றனர், செயல்கள் பல புரிகின்றனர். ஒருவருக்கு ஒருவர் உதவிகள் புரிவதன் மூலமே ஆன்மாவினை சூழ்ந்த கழிவுகள் அகலும். விரைந்து செயலாற்றி வீரியமாய் இயங்கி பல மானுட ஆன்மாக்களோடு இணைந்து உங்களுடைய அகந்தை கழிவுகளை மனம் உவந்து ஏற்றே நீக்கிடுங்கள். அகத்தியரே அதற்கான பயிற்சிகளையும் முயற்சிகளையும் நல்கிடுவார். உங்களுடைய அகந்தை கழிவுகள் நீங்கி ஆன்ம ஒளி பெருகிட எமது பூரண ஆசிகள்.